அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தினுடைய பலன்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தினமும் ஒவ்வொரு பதிவாக பார்த்துக்கிட்டு வரோம். மக்களுக்கு இந்த உலகத்தில் முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்கெல்லாம் எப்படி இந்த மனசுமை இல்லாமல் வாழ்ந்துட்டு போனாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இப்போ ஆராய்ச்சி பண்ணி பண்ணி நாம் எங்கே பிறந்தோம், எங்கே வளர்ந்தோம், இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கிழமையில் நம்ம பிறந்தோம், அந்த கிழமைக்கு நம்ம ஏதாவது முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோமா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்ப்போம். அப்போது ஒருவர் திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்காங்க. அப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அப்போது ஜாதகத்தில் போய் பார்த்தீங்கன்னா திங்கள் என்பது சந்திரன். அப்போ இது சந்திரனை குறிக்கும். இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் இந்த சந்திரனுடைய நாளாக இருக்கிறனால அவங்க ஜாதகத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கிழமைக்குண்டான நாதன் கிழமநாதன் என்று பொருள். கிழமநாதனை யார்? திங்கக்கிழமை. அந்த கிழமைக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் இந்த பாவ கிரகங்களோடு சேராமல் இருக்கணும். அந்த சந்திரன் நீசமாகாமல் இருந்தால் அவங்க பிறந்த கிழமையில் அவங்க நல்ல பேரும் புகழோடு இருப்பாங்க. அதே அந்த கிழமநாதன் நீசமாயோ இல்லை பாவ கிரகங்களோடு சேர்ந்தோ இருந்தால் அவங்க மனசளவில் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இந்த கடன், மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம் இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கிழமநாதனுடைய சக்தி இதை எப்படி நம்ம சரிப்படுத்துறது? ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் நாம் என்ன கிழமையில் பிறக்கணும்னு இறைவன் முடிவு பண்ணுன்னு தான் நாம் பிறந்திருப்போம். அப்போ நம்ம ஜாதகத்தில் அந்த பிறந்த நாதன் யார்? அப்போது அந்த சந்திரன். அப்போ நம்மளுக்கு என்ன, வருஷ வருஷம் நம்ம பெற்ற தாய்க்கு பாத பூஜை செய்யணும். ஏன்னா சந்திரன்னா தாய். அப்போ யாருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னா நம்மளை 10 மாதம் சுமந்து இந்த பெத்த தாய் நம்மளுக்காக இருப்பாங்க. ஒருவேளை நம்மளுக்கு தாய் இல்லைங்க, இல்லை தாய் வெளியூர் போயிட்டாங்க, எனக்கு தாயே இல்லைன்னா நீங்கள் யாரை வந்து தாய் இல்லாதப்ப மனசார நீங்கள் ஒரு மாற்று தாயை வந்து அம்மான்னு எடுத்துக்கிறீங்களோ அவங்களுக்காவது திங்கக்கிழமை அன்னைக்கு 6 to 7 சந்திர ஓரை வரும். இந்த சந்திர ஓரையில் நல்லபடியாக அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு முறைப்படி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். எப்படி? அவங்கள கிழக்க முகமாக அவங்கள மனசார உட்கார வச்சு அவங்களுடைய பெற்ற தாயுடைய காலை கழுவி அதுக்கு திருநூறு, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் முறையாக வச்சு அவங்களுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு அவங்களுக்கு மலர்களெல்லாம் எடுத்து பிரார்த்தனை பண்ணி அவங்க பூ மேலே போட்டு அந்த மஞ்சள் அரிசி அவங்க கையில் கொடுத்து நீங்கள் வந்து அந்த பாதத்தில் வந்து போய் உங்களுடைய நெத்தி கொண்டு போய் அங்கே வைக்கும்போது அந்த பெத்த தாயுடைய மனசு குளிர்ந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த சந்திரனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகுமா. இதை கர்ப்பதோஷம் என்று பேர். கர்ப்பதோஷம்னா எல்லாத்துக்கும் தெரியணும் இல்லைங்களா? கர்ப்பதோஷம்னா நாம் 10 மாதம் இந்த பூமியில் பனிக்குடத்துக்குள்ளே இருக்கும்போது எத்தனையோ பேர் வந்து மாசமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறையா விஷயங்களை பற்றி சொல்லுவாங்க. எப்படி? அதாவது மனசளவில் பாதிப்பு. எப்படி இந்த மாதிரி மாதமாயிட்டாங்க, நல்ல குழந்தைய நீ பெக்க போகிற, இந்த பூலோகத்தில் நீ நல்லா வாழ போகிற, எங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றும் நடக்கலை உனக்கு நடக்குதுன்னு சொல்லி அவங்க அந்த கர்ப்பத்தை பார்த்து திருஷ்டி பண்ணும்போது தான் தோஷமடையும். அப்போ இந்த கர்ப்பதோஷம் உங்களை விட்டு விலகுனா தானே நீங்கள் நல்லா இருக்க முடியும். அப்போ இதெல்லாம் தான் நம்ம சரியாக செய்யணும். அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த தாய்க்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஆதி காலத்தில் ஆதி அந்தம் என்று சொல்லுவாங்க. தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ தாயுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் இயங்காது. அதனால தான் ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா முதல் தாய் வீடு வரும் கடகராசி, அதுக்கப்புறம் தான் தகப்பா வீடு வரும். அப்படின்னு என்ன? சந்திரன் என்பது கடக வீடு, சூரியன் என்பது சிம்ம வீடு. அப்போ மேசம் ரிஷபம் மிதுன கடகம். அப்போ இது எங்கே வருது? 4ஆம் இடம் தான் தாய் வீடு வருது, 5ஆம் இடம் தான் தகப்பா வீடு வருது. அப்போ முதல் தாய் வீட்டுக்கு தான் ஜாதக கட்டத்திலேயே சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் அகோரிகளும் இவங்கெல்லாம் அந்த காலத்தில் யூகிச்சு அந்த ஓலைச்சுவடியிலிருந்து அவங்க எழுதப்பட்ட விதிகள் தான் அந்த காலத்தில் காலச்சக்கரம் என்று பொருள். இந்த காலச்சக்கரங்கிறது சாதாரண விஷயமா? இன்றைக்கி இந்த உலகத்தில் விஞ்ஞானம் பிறந்து எவ்வளவோ நவீனமாயிருச்சு. ஆனால் ஆதி காலத்தில் முன்னோர்களுக்காக அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் அவ்வளோ பெரிய இயற்கையான சக்தி வச்சு அவங்க அந்த காலத்தில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்திருக்காங்க. இந்த திங்கள் என்பது சந்திரனுடைய நாள். அந்த சந்திரன் அன்னைக்கு பாருங்கள், திங்கள் நாளே ஞாயிறுக்கு அடுத்து திங்கள் வரும். அப்போ ஞாயிறுக்கு அடுத்து திங்கள் வந்தால் ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு எல்லாத்துக்கும் விடுமுறை. ஆனால் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆக்டிவாக போய் நம்ம காலையில் குளிச்சுட்டு ஒரு விநாயகரை கும்பிட்டுட்டு நீங்கள் பெற்ற தாயை வந்து நம்ம சாமி கும்பிடணும். இன்னும் சொல்ல போனால் திங்கக்கிழமை பிறந்தவங்க வீட்டில் பெற்ற தாயுடைய படம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. முதல்லலாம் அந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, சின்ன சின்ன போட்டாவை பிரேம் பண்ணி வீடு பூரா மாட்டி வச்சுருப்பாங்க. இது எங்கள் சித்தப்பா, இது எங்கள் பெரியப்பா, இது எங்கள் அண்ணன், இது எங்கள் தம்பி, இது எங்கள் பங்காளி, இது எங்கள் அம்மா, இது எங்கள் அப்பா, இப்படியெல்லாம் எப்போவுமே அவங்களுடைய கண் பார்வை அந்த வீட்டுக்குள்ளே அவங்க இவங்களை பார்ப்பாங்க, இவங்க அவங்கள பார்ப்பாங்க. இப்போ வீடே பூரா பார்த்தீங்கன்னா அந்த பெரியவங்களை எல்லாம் கலட்டி வச்சுட்டு ஒரு ஏதோ ஒரு பொம்மை படங்கள் இல்லை ஏதாவது ஒரு அழகு படங்கள் தான் வீட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தவங்களுடைய நினைவுகள் வர்றதுக்காகத்தான் அந்த காலத்தில் வரைபடத்தை கொண்டு போய் அங்கே வச்சாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாமே நவீனமானதுனால நம்ம உறவுகளை எல்லாமே நாம் வந்து எல்லாத்தையும் கழட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் சாமி கும்பிட்டு போவாங்க. போகும்போது அம்மா நான் இந்த மாதிரி வெளியூர் போகிறேன், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு அந்த போட்டாவை பார்த்து கும்பிட்டு போனாலும் அந்த ஆன்மா நினச்சிக்குமா. அப்போது பாருங்கள், இனிமேல் வந்து யாரெல்லாம் திங்கக்கிழமை நீங்கள் பிறந்தீங்களோ அவங்களுக்கு பெற்ற தாயுடைய போட்டாவை வைங்க. குறைகள் 1000 சொல்லலாம், நம்ம தாயங்கூட வந்து நம்ம குறைகள் சொல்லலாம். ஆனால் அப்படி கிடையாது. அந்த உலகத்தை வெளியே கொண்டு வந்து காமிச்சவங்க நம்ம பெற்ற தாய் தானே. அவங்களுக்கு நீங்கள் 1000 சொன்னாலும் 10 மாதம் வயிற்றுக்குள்ளே இருந்து அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற அறிவை வச்சு உங்களை பெற்றாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெண்டாவது அறிவு தான் உங்களுக்கு வந்தது. அப்போது நாம் என்னதான் தாய்க்கு புத்தி சொன்னாலும் இந்த உலகத்தில் பிறந்து அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் சில விஷயங்களை தேடி அதில் இருந்து கிடைச்ச அறிவை வச்சு தான் இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே பேசுகிறோம். ஆனால் நீங்கள் பனிக்கூடத்துக்குள்ளே இருக்கும்போது அந்த பெற்ற தாய் நம்ம வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கிறனால தியாகம் செய்து உங்களை பெற்றெடுத்ததுனால திங்கக்கிழமை யார் பிறந்தாலும் உங்கள் பர்சிலையும் கூட அம்மாவுடைய படத்தை வைங்க, ஒரு தெய்வம் கூட வருது என்று பொருள். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பெற்ற தாயுடைய மனம் குளிர்ந்து வரணும். திங்கக்கிழமை பிறந்தவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, நீதாம்மா என்னை பெத்த, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுன்னு உங்கள் ஜாதகத்தவே கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு கும்பகோணத்தில் திங்களூரில் சந்திர பகவான் கோவில் இருக்குது, அந்த கோவிலில் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. திங்கக்கிழமையில் பிறந்தவங்க திருப்தியாக வாழ்வீங்க என்று சொல்லி இந்த நேரத்தில் இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதுபோல் இந்த ஆதிகால பரிகார புத்தகம் உலகத்தில் நிறைய மக்களுக்கு நிறைய போய் சேருது. இந்த புத்தகத்தை வந்து ஒரு A4 சைஸில் 1736 பரிகாரம் கொண்ட புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன். இன்னும் ஆதிகால பரிகார பாகம் 2 எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்ததை எல்லாம் தோண்டி எடுத்து இந்த மக்களுக்கு எளிய முறையில் கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய கொள்கை. அதை நம்ம செய்துட்டு போகணும். அதே போல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், பிரசன்னம், ஜாதகம், கர்ம பிரசன்னம் பார்க்குறோம். நீங்கள் வரும்போது உங்கள் ஜாதகத்தில் என்ன கர்ம வினையோடு நம்ம பிறந்திருக்கிறோமோ அந்த கர்மாவை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான ஆலயத்துக்கு போய் பூஜை போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் நம்ம கர்மா குறைஞ்சு நம்ம இந்த வாழ்க்கையில் நம்ம நல்லாயிருப்போம். அதுக்கு நம்ம தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இந்த மாதிரி ஜாமக்கோள் பிரசன்னம், இப்படி ஒரு நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. இந்த பிரசன்னமெல்லாம் போட்டு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய வெத்தலை பாக்கு பூ பழத்தில் வச்சு அந்த சோழியை போட்டு என்ன கர்மாவில் நீங்கள் பிறந்தீங்க, அந்த கர்மாவை தீக்கிறதுக்கு என்ன வழின்னு பிரசன்னம் ப்ளஸ் ஜாதகம் எல்லாம் மேட்ச் பண்ணி உங்களுக்கு நல்ல விதமாக பிரசன்னம் பார்த்து நல்லபடியாக உங்களுடைய கர்ம பிரசன்னத்தை சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தில் நீங்கள் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் உங்களுக்கு வடபழனியில், சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் பக்கத்திலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த 3 நாள் சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகமும் உங்கள் வீட்டுக்கே வரும். ஜோதிடம் பார்ப்பதற்கு முன்பதிவு செய்து வைங்க. நல்லதே நடக்கும். திங்கக்கிழமை பிறந்தவங்க திருப்தியாக வாழணும் என்று சொல்லி இந்த புதுயுகம் சேனல் மூலியமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் சமர்ப்பிக்கிறேன். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.